தாய் கோழியோட வளரக்கூடிய கோழி குஞ்சுகள் வந்துட்டு சீக்கிரமாக பெருசாயிருங்க. அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த கோழி ஞாபகம் இருக்குது உங்களுக்கு. அந்த சிட்டு கோழின்னு சொல்லியிருந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவுக்கு வந்து நல்ல பசுமையான இடம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வகையான புழு பூச்சிகள் எல்லாம் கிடைக்குங்க. எப்படி சகோ நாங்கள் கண்டுபிடிக்கிறது, அதுக்கு எப்படி எல்லாமே வால் வரும் அப்படின்னு நினைப்பாங்க. இங்கே பாருங்க, வால் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா நிலத்தை பார்த்தோம் பார்த்தீங்களா, எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரு 2 கிலோ 2.5 கிலோ ஆகிற அளவுக்கு ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா சூப்பராகவே இருக்குதுங்க. இங்கே பாருங்க, கீரி சேவலுக்கு பொறிச்சு அந்த குஞ்சுகள் எல்லாமே எப்படி இருக்குதுன்ட்டு பாருங்க. பாதி பேர் வந்துட்டு வராமல் போகிறாங்க, பாதி பேர் வர்றாங்க. ப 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 ப. கிட்டத்தட்ட எவ்வளோ வச்சாலுமே சாப்பிட்ருங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த கோழி குஞ்சுகள் எல்லாம் உள்ள போக காற்று வந்து கடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இவங்க எல்லாமே வெளியே போய் சேர்றாங்க. இங்கே வரக்கூடிய குஞ்சுகள் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி கோழிகளும் வந்துட்டு ரொம்ப நல்லா சூப்பராகவே வரும். அதே மாதிரி பூதியிலேயே அதிகமாக வரும். நம்ம கிட்ட பூதி கோழிகள் அதிகமாக இல்லாதங்காட்டிக்கு வந்துட்டு பூதியோட முட்டையை எடுத்து நம்ம பூதியிலே. நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா என்னுடைய பண்ணையோட விளாக் பற்றி தான் பார்க்க போறோங்க. கிட்டத்தட்ட பண்ணையோட விளாக் பார்த்து ஒரு மாசம் ஆச்சு. இன்னைக்கு வந்துட்டு என்னுடைய பண்ணை சுற்றி பார்க்க போறோம். இன்னுமே என்னுடைய koli pannai பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா திறந்து விடல. ஆனால் எப்படி இந்த கோழிகள்லாம் வந்துச்சுன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நம்ம திறந்து விடாதுக்கு முன்னாடியே வந்துட்டு கம்பி வேலி தாண்டி குதிச்சு இந்த பக்கம் வந்துருவாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கோழிகள். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொறி கோழி, அதே மாதிரி வந்துட்டு பூதி கோழி, சாம்பல் கோழி, இந்த மாதிரி நிறைய வகையான கோழிகள் எல்லாம் இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் கோவக்காரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15 குஞ்சோட அங்கே இருக்கிறாங்க பார்த்தீங்களா. கோவக்காரி, வாத்து, வெள்ளை கோழி, அதே மாதிரி நம்ம கருங்கோழி அப்படிங்கிற மாதிரி எல்லா வகையாகவும் இருப்பாங்க. அந்த சேவல் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பண்ணையோட ராஜா. இன்னுமே வந்துட்டு பண்ணை ஓப்பன் பண்ணல. உள்ளுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30-40 பேர் சிக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20-30 பேர் அதை வந்துட்டாங்க. வந்துட்டு எல்லாருமே மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. காலை எழுந்திரிச்சுமே பார்த்தீங்க அப்படின்னா கோழிகள் வந்துட்டு எப்பவுமே வீட்டை தேடி தான் வருங்க. அதாவது நம்மளுடைய வீடு எங்க இருக்குது அங்கே வந்து நம்ம தீன் வாங்கி தின்னுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறந்துட்டு எல்லாரும் இங்கே ஓடியாந்துருவாங்க வீட்டுக்கிட்ட. நாங்கள் என்ன வேணும்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா தீவனங்கள் கொண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இடத்துல போட்டு வைப்போம். அதே மாதிரி 2-3 இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பவுல் எல்லாமே வச்சுட்டு இருக்கிறோம். அதில் வந்து நாங்கள் தீவனங்களை போட்டு வச்சிருவோம். கோழிகள் வந்துட்டு நம்ம கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சோம்னா நம்ம காலையை போய் திறந்து விடுற வரைக்குமே வந்துட்டு பொறுத்துட்டு இருக்குங்க. இப்போ வந்து நம்ம பரண் மாதிரி கட்டி பரண் மேலே கோழிகள் உட்கார வைக்கிறங்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துட்டு அந்த செட்டுக்குள்ள இருந்து பரண் மேல இருந்து அப்படியே வெளியே குதிச்சு குதிச்சு வந்துடுது. சரி, எப்படியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 ஏக்கர் அளவுக்கு நம்ம பென்சிங் போட்டுருக்கிறங்காட்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா அது எதையும் நம்ம கண்டுக்கிறது கிடையாது. கோழி பண்ணைக்கு போய் கோழிகள் இல்லாமல் திறந்துட்டு அங்கே எவ்வளோ கோழிகள் இருக்குது, இங்கே எவ்வளோ கோழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோங்க. அதே மாதிரி என்னுடைய மணிலா வாத்து குஞ்சு பொரிச்சிருச்சு. அதே மாதிரி என்னுடைய கோழிகள் எல்லாமே குஞ்சு பொரிச்சிருக்குது. கோழிகளை வந்துட்டு அடை வச்சிருக்கிறேன், எப்படி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போய் பார்க்க. எடுத்துக்கிட்டீங்கன்னாவே தாய் கோழியோட வளரக்கூடிய கோழி குஞ்சுகள் வந்துட்டு சீக்கிரமாக பெருசாயிருங்க. அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த கோழி ஞாபகம் இருக்குது உங்களுக்கு. அந்த சிட்டு கோழின்னு சொல்லியிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிட்டு கோழி கூட வளர்ந்த குஞ்சுகள் பாருங்க எப்படி பெருசாயிருச்சுன்னு சொல்லிட்டு கரெக்டாக பாருங்க. அந்த வெள்ளை குஞ்சு, கருப்பு குஞ்சுன்னு சொல்லிட்டு எல்லாமே அவ்வளோ பெருசாயிருச்சு. கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1/4 கிலோ சைஸ்க்கு மேலே வந்துருச்சு. பாருங்க, வெள்ளை குஞ்செல்லாம் மேய்ச்சிட்டு இருக்குதுங்களா. நம்மளுடைய வாத்து பாருங்க. அதே மாதிரி நம்ம சேவல் பாருங்க, சேவல் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்துட்டு நம்மளுடைய கிண்ணி கோழி வளர்த்திட்டு இருந்த இந்த கோழியும் பாருங்க. இந்த கோழிக்கும் பார்த்தீங்க அப்புறம் உங்களுக்கு வால் எல்லாமே வந்துருச்சுங்க. இங்கே பாருங்க எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கோழிகள் வந்துட்டு மேயருக்கு பாருங்க எந்த அளவுக்கு வந்துட்டு நல்ல பசுமையான இடம் இருக்குதுன்னு சொல்லிட்டு.
இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வகையான புழு பூச்சிகள் எல்லாம் கிடைக்குங்க. அதனால வந்துட்டு நம்ம கோழிக்கு அதிகமான தீவனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செலவழிக்க தேவையில்லை. கம்பு, ராய், மக்காசோளம், அரிசி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தால் கூட நம்ம போட்டோம்னா போதுமானதுங்க. இங்கே பாருங்க, இந்த 5 பேர் எப்படி அழகாக மேயிறாங்கன்னு சொல்லிட்டு இதில் வந்துட்டு உங்களுக்கு பூதி இருக்கிறாங்க, கீரி இருக்கிறாங்க, அதே மாதிரி கொக்கு வெள்ளை இருக்கிறாங்க, சுத்த கருப்பு இருக்கிறாங்க. இந்த 5 குஞ்சுகள் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நம்ம கோழி பாருங்க, இந்த கோழிக்கு வால் கட்டு பாருங்க. அதாவது பெருவடைனாவே நிறைய நண்பர்கள் நினைப்பாங்க, பெருவடை எப்படி சகோ நாங்கள் கண்டுபிடிக்கிறது, அதுக்கு எப்படி எல்லாமே வால் வரும் அப்படின்னு நினைப்பாங்க. இங்கே பாருங்க, வால் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா நிலத்தை பார்த்த மாதிரி வாள்கள் இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்துட்டு ஒரு சுத்தமான பெருவடைன்னு சொல்கிறது. இங்கே பாருங்க, வரக்கூடிய குஞ்சுகளுக்குமே வந்துட்டு நல்ல வால் வந்துருக்குதுங்க. கோழி தான் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையோட பழைய கோழி. முன்னாடி வந்துட்டு நம்ம வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த கோழியில் வந்துட்டு ஒரு 10 கோழி ஆட்டு இருந்துச்சுங்க. அதில் வந்துட்டு முக்கியமான கோழி இந்த கருப்பு கோழி தான். பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கொக்கு வெள்ளை கோழியும் இருக்குதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு 20-30 பேருக்கு காட்டு இருக்கிறாங்க. அப்படி பண்ணக்குள்ள போய் பார்ப்போம் வாங்க, எத்தனை பேர் இன்னும் திறந்து விடாமல் இருக்கிறோம், எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. காலையில் 8 மணியாட்டாச்சு. நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய கோழிகள் எல்லாமே வெளியே போயிட்டாங்க. நம்ம நைட்டு வந்து அடைச்சி வச்ச கோழிகள் தான் பார்த்தீங்க அப்படின்னு இன்னும் பண்ணக்குள்ள இருக்கிறாங்க. பாருங்க, அப்படி இங்கே ஒரு 10-20 பேர் இங்கே வந்துட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன ஆளுங்க. இவங்க எல்லாமே தீனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்க, இவங்க எல்லாமே சின்ன ஆளுங்க. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பண்ணைக்கான கதவுங்க. இந்த கதவை நம்ம திறந்துட்டோம்னா கோழி எல்லாமே போயிடும். பாருங்க, ஆனாலுமே நிறைய கோழிகள் வந்துட்டு இங்கிருந்து வெளியே போகிறதுக்கான காரணம் இது மேலே இங்கேறி இங்கேறி அப்படியே குதிச்சு போயிருங்க. பாருங்க, அப்படியே கதவை திறந்துட்டுமா அவ்வளோதான். வெளியே இருக்கிறது எல்லாமே உள்ளே வந்துடுவாங்க. இங்கே பாருங்க, அழகாக பழகக்கூடிய கோழி குஞ்சுகள் எல்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட ரொம்ப சூப்பராக பழகுவாங்க. கோழின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒரு ஒரு இடத்துக்கு போயிருங்க. அதாவது கீழ இருந்து மேலே வரும், மேலே இருந்து மேலே போகும், மேலே இருந்து மேலே போகும். அந்த மாதிரி வந்துட்டு அது ஏணி மாதிரி எங்கெங்கெல்லாம் போக முடியுமோ அங்கெல்லாமே போயிருங்க. அப்படியே வாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு 20 கோழிகளுக்கு மேலே வச்சிருக்கிறேன் நாங்கள். அப்படி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இன்னுமே திறந்து விடலைங்க, இப்போதான் திறந்து விடுறோம். அப்படி பாருங்க எவ்வளோ அழகா ஒடியார் போகுதுன்னு சொல்லி பாருங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா காலையில் 8 மணியாட்டம் ஆயிடுச்சு. எப்படி ஒடியாருதுன்னு பாருங்க. பார்த்தீங்களா, எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரு 2 கிலோ 2.5 கிலோ ஆகிற அளவுக்கு ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா சூப்பராகவே இருக்குதுங்க. இந்த மாதிரி வந்துட்டு கோழிகள் வந்துட்டு நல்லா பெருசாக இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு முட்டைக்கு எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. அதே மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு கோழி அரைப்படுத்தா கூட ஒரு கோழி முட்டை வைக்கிற விதமாக வந்து நம்மளுடைய பண்ணை வந்து சர்க்கிளாகி போயிட்டே இருக்கும். கோழிகள் இருக்காங்க பாருங்க, இவங்களும் ஒரு 2-3 பேர் வர்றாங்களா. அதே மாதிரி நம்ம கீரி கோழிகள் எல்லாம் இதில் தாங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களும் எப்படி வர்றாங்கன்னு சொல்லி பாருங்க. எல்லாமே செஞ்சேவல். அதே மாதிரி கீரி கோழிகள் எல்லோரும் வர்றாங்களா பாருங்கள். எல்லாருமே மேவு போடு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்மக்கிட்ட எல்லாருமே நின்றுட்டுருக்குறாங்க. இவங்களுக்கு வந்துட்டு நம்ம மேவு போட்டுடலாம். அப்படியே பாருங்கள், அங்கே வெளியிருந்த கோழிகள் ஒரு 30-40 உருப்படியாட்டு இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய கோழிகள் ஒரு 40-50 உருப்படியாட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்புறம் 100 உருப்படியாட்டம் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், கீரி சேவலுக்கு பொறிச்சு அந்த குஞ்சுகள் எல்லாமே எப்படி இருக்குதுன்ட்டு. அவ்வளோதாங்க. நம்ம தீன் போடல அப்படின்னா எல்லாருமே வந்துட்டு வெளியே கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ கூப்பிட்டு நம்ம தீன் போட்டுடலாம். ப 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 ப. பாருங்க, பாதி பேர் வந்துட்டு வராமல் போகிறாங்க, பாதி பேர் வர்றாங்க. ப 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 ப.
பாருங்க, இவங்களுக்கு தீன் போட்டுடலாம். தீன் திங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தீன் போடல அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழைக்காட்டுக்குள்ளே புழு பூச்சிகள் திங்கிறதுக்கு போயிடுவாங்க. பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கோழிகள் எல்லாமே. அதே மாதிரி இந்த செஞ்சேவல், அதாவது இந்த ஆரஞ்சு கலர் சேவல் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. நல்ல வால்கட்டோட ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நம்ம பண்ண வந்துட்டு அடுத்த கட்டமாக வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட 100 பெருவடைகளுக்கு மேலே நம்ம கொண்டு வந்தாச்சு. இனிமேல் இருந்து வரக்கூடிய முட்டைகள் குஞ்சுகள் எல்லாமே இனிமேல் தான் விற்பனைக்கு வருதுங்க. நிறைய நண்பர்கள் வந்துட்டு குஞ்சு கேட்டிருக்கிறீங்க. எல்லாருமே கொஞ்ச நாளைக்கு பொறுங்க. கட்டாயம்னு ஒரு மாதம் 2 மாதங்கிற பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாமே முட்டை வச்சுது அப்படின்னா இதுலேருந்து வரக்கூடிய குஞ்சுகளை பார்த்தீங்க அப்படின்னா விற்பனைக்கு தான் கொண்டு வர போகிறேன். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துலையுமே வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. விடைகள் எல்லாமே இந்த கலரில் இருக்கணுங்க. இந்த கலரில் இருந்ததுன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். பாருங்க, சுத்தமான வெள்ளை, அதே மாதிரி வந்துட்டு வெள்ளை கலந்த சாம்பல் விடை, இந்த மாதிரி விடைகள் எல்லாம் இருக்கிற பார்த்தீங்க அப்படின்னா கோழிகள் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இது பாருங்க, நல்லா வள்ளுவர் விடை எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோவிலுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த கூண்டுகளை பற்றி நம்ம நிறைய பதிவுகள் கொடுத்துருக்குறோம். நிறைய நண்பர்கள் சகோ இது எத்தனை எத்தனை கூண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே 4க்கு 4ங்க. 4 அடி நீளம், 4 அடி அகலம், 4 அடி உயரம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே 4க்கு 4 தான். இந்த மாதிரி 4க்கு 4 கூண்டுகள் போட்டால் தான் கோழிகளுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. அதே மாதிரி வந்துட்டு ஒரு கோழி நம்ம அடை வச்சோம்னா கூட அந்த கோழி வந்துட்டு குஞ்சு பொறிக்க வரைக்குமே உள்ளே இருந்துக்கும். தீன் தண்ணி மட்டுமே நம்ம வச்சா போதுங்க. அதே மாதிரி நம்மளுடைய மணிலா வாத்து குஞ்சு பொரிச்சிருக்குது. அந்த குஞ்சு எப்படி இருக்குதுன்னு சொல்லி போய் மணிலா வாத்து குஞ்சு பொரிச்சிருக்குதுங்க. நம்ம பண்ணையில வந்துட்டு ஒரு 4 மணிலா வாத்தாட்டு இருக்குது. அதுல வந்துட்டு ஒரு மணிலா வாத்து குஞ்சு பொரிச்சிருக்குதுங்க. மணிலா வாத்தும் பெருவடையும் ஒன்று. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா பெருவடை எப்படி 2 மாசம் 3 மாசத்துக்கு ஒருக்கா அழகா ஒரு 10 முட்டை 12 முட்டை வச்சு குஞ்சு பொரிக்குதோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா மணிலா வாத்து அப்படிதான். ஒரு பொருள் முடிஞ்சு அந்த குஞ்சுகள் வளர்த்தி அது பெருசான உடனே வந்துட்டு முட்டை வச்சிடும். அந்த விதத்துல வந்துட்டு நம்மளுடைய பண்ணையில மணிலா வாத்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா நம்ம வளர்த்தக்கூடியத மணிலா வாத்துகள் அப்படிங்கிறது. இங்க பாருங்க, கிட்டத்தட்ட வந்துட்டு உங்களுக்கு 7 குஞ்சுகளாட்ட பொரிச்சிருக்குது. இதுக்கு வந்துட்டு நம்ம எப்பவுமே தீன் தண்ணி வச்சிருவோம். பாருங்க, தீன் வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு இந்த நாட்டுக்கோழி குஞ்சுகளுக்கான தீவனம் வைக்கிற தீவனங்கள் தான் நம்ம வைக்க போறோம். இங்க பாருங்க, கிட்டத்தட்ட எவ்வளவு வச்சாலுமே சாப்பிட்டுருங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த கோழி குஞ்சுகள் எல்லாம் உள்ள போகுது, அது வந்து கடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இவங்க எல்லாமே வெளியே போய் சேர்றாங்க. இங்க பாருங்க எப்படி சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சாப்பிடுங்க. இதுல வந்துட்டு பிறந்த உடனே வந்துட்டு தீன் திங்கிறதுக்கு வந்துட்டு பழகல. அதோட அம்மா வந்துட்டு சொல்லி கொடுத்த உடனே இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 4 நாளாட்ட ஆகுதுங்க. எப்படி அழகா ரொம்ப சூப்பரா தீவனம் சாப்பிடுதுன்னு சொல்லி பாருங்க. நல்லா அழகா இருக்குதுங்களா? அதே மாதிரி வந்துட்டு இதில் நாங்கள் எப்பவுமே தண்ணி வச்சிருவோம். தண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா தீன் தண்ணி சாப்பிட்டு அது வாட்டுக்கு சிவனேன்னு இருந்துக்கும். அதே மாதிரி இந்த மணிலா வாத்துக்கு தன்னுடைய குஞ்சுகளை தொட்டாங்க அப்படின்னா வந்துட்டு பயங்கரமான கோபங்கள் வருங்க. அதனால வந்துட்டு இதை நம்ம தொடுறதெல்லாம் கிடையாது. அது வாட்டுக்கு அவங்க இருக்கட்டுமே, குஞ்சுகள் மட்டும் இன்னும் கொஞ்சம் பெருசாச்சுன்னா அதை நம்மளுக்கு தகுந்த மாதிரி பழக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தனியாக வச்சிருக்குங்க. இந்த கூண்டில் இருக்கிறங்காட்டிக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. அதே மாதிரி கோழி குஞ்சா இருந்தாலும் சரிங்க, வாத்து குஞ்சா இருந்தாலும் சரி, ஒரு 7 குஞ்சு பொறிக்குது அப்படின்னா அந்த 7 குஞ்சும் பாதுகாப்பாக வளர்த்தி எடுக்கிறதுல தான் பண்ணையோட வெற்றி அப்படிங்கிறது இருக்குதுங்க. நம்ம வந்துட்டு குஞ்சு பொறிச்சிருச்சு நம்ம வெளியிட்டோம் அப்படின்னா பாருங்க நாய் பிடிக்கும். அதே மாதிரி வந்துட்டு இந்த லகுடு, கழுகு, காக்காய் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால அதுக்குன்னு ஒரு பாதுகாப்பான இடம் வச்சிட்டோம் அப்படின்னா 7க்கு 7மே வந்துட்டு ரொம்ப நல்லா சூப்பராக பெருசாயிரும், பிரச்சனைகள் இருக்காது. பாருங்க, பக்கத்தாடி போனோம் அப்படின்னா பாம்பு மாதிரி நல்லா ஊத்துங்களா, விடவே விடாது. சரிங்களா? இதுக்கு தீன் தண்ணி எல்லாமே நம்ம வச்சுட்டு இதை பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுடைய கோழிகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க மேலே தான் பாருங்க, பரன் மேலே அப்படியே அடிக்கும் தொலைக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 10-15 குச்சிகளாட்ட வச்சிருக்கிறேங்க. இந்த குச்சி மேலே தான் வந்துட்டு கோழிகள் நைட்டான பாதுகாப்பாக உட்காந்துக்கும். எதுக்காக இந்த பரன் சொல்லி கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பாம்புகள் ஏதாவது வந்தா கூட ஒரு கோழியிலிருந்து இன்னொரு கோழி தாக்காத அளவுக்கு இருக்கிறக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பரன் கட்டிக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி பரன் கட்டணும் அப்படின்னா இங்கே உட்காந்துட்டு இருந்து அப்படியே கம்பி வேலி தாண்டி போயிருது. தாண்டி போனாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு 1.5 ஏக்கர் அளவுக்கு நம்ம ஃபென்சிங் போட்டுருக்கிறங்காட்டிக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குதுங்க. அதே மாதிரி நம்மளுடைய கோழிகள் எல்லாமே நம்ம இப்போதைக்கு வந்துட்டு அடை வச்சு அதில் வரக்கூடிய குஞ்சுகள் தான் நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். அந்த விதத்தில் வந்து நம்மளுடைய பூதி கோழி குஞ்சு பொரிச்சிச்சு. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும், இந்த பூதி கோழினால தான் இந்த பண்ணை வந்துட்டு இந்த அளவுக்கு பெருசாச்சுன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு இதுலேருந்து வரக்கூடிய குஞ்சுகள் நம்ம எடுத்து எடுத்து தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு பெருசு பண்ணியிருக்கிறோம். பூதி கோழி பாருங்க, இங்கேயே முட்டை வந்துட்டு அடை வச்சுட்டுங்க, இங்கேயே முட்டை அடை வச்சு இங்கேயே பொரிச்சிருக்குது. எவ்வளோ அழகாக குஞ்சுகள் பொரிச்சுக்கிற பாருங்க. அதே மாதிரி பூதி கோழியோட முட்டையை வந்துட்டு நம்ம பூதி கோழிக்கே வச்சிருவோங்க, மற்ற கோழிகளுக்கு மாற்றி வைக்க மாட்டேன். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து வரக்கூடிய குஞ்சுகள் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி கோழிகளும் வந்துட்டு ரொம்ப நல்லா சூப்பராகவே வரும். அதே மாதிரி பூதியிலேயே அதிகமாக வரும். நம்மக்கிட்ட பூதி கோழிகள் அதிகமாக இல்லாதங்காட்டிக்கு வந்துட்டு பூதியோட முட்டையை எடுத்து நம்ம பூதியிலேயே அடை வச்சிடுறது. இங்கே பாருங்க, இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு 3-4 குஞ்சுகளாட்ட பூதியில் வந்திருக்குது. இவங்களுக்கு வந்துட்டு நம்ம தீனி வச்சிருவோம். எப்பவும் போல தாங்க இந்த மாதிரி வந்துட்டு ஒரு தீவன தொட்டி வச்சு அதில் வந்துட்டு நம்ம தீவனங்கள் வச்சிருவோம். இங்கே பாருங்க, தீவனங்கள் வச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா கோழி வந்துட்டு அந்த குஞ்சுகளுக்கு தீவனத்தை எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் பார்த்துக்குங்க, அப்படி கொத்தி கொத்தி குஞ்சுகள் மேலே ஏற முடியாட்டி கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொத்தி கொத்தியே கொடுக்குறக்க ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட 9 குஞ்சுகளாட்டு இருக்குதுங்க. இந்த 9 குஞ்சுகளையுமே வந்துட்டு நம்ம பெருசு பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு கோவக்காரியில் பொரிச்ச அந்த 15 குஞ்சுகளுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ரொம்ப சூப்பராக பெருசாயிருச்சு. பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்துட்டு நம்ம தண்ணி வைக்கிறதுங்க. இப்போ நம்ம தண்ணி தீனு வச்சுட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. உள்ளே இருக்கிறங்காட்டிக்கு வந்துட்டு நம்ம குஞ்சுகள் பொறிக்கிற குஞ்சுகள் நல்லா பாதுகாக்கப்படும், எந்த தொந்தரவும் இருக்கு. சந்தேகம் இருக்குங்க, இந்த கூண்டுலையும் எப்படி கோழி அடைப்படுத்தி எப்படி குஞ்சு பொறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அடைப்படுத்திட்டு இருக்குதுன்னு பாருங்க. நம்ம வந்துட்டு வெளி கோழிகளோட தொந்தரவு இல்லாமல் இருந்துட்டுனாவே கோழிகளை வந்துட்டு ரொம்ப நல்லா சூப்பராக அடைப்படுத்திடும். பாருங்க எந்த அளவு கூண்டுகளை சுத்தம் பண்ணி வச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு. அதாவது வந்துட்டு இதுல சின்ன சின்ன எச்சங்கள் போனா கூட வந்துட்டு கோழி அந்த குஞ்சு பொறிக்கிறப்ப பறச்சுங்க அந்த எச்சம் கீழே போயிடும். அதனால வந்துட்டு எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. இங்க பாருங்க மண்ணு தான். பாருங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 முட்டைகளாட்ட வச்சிருக்காங்க. இந்த கோழியுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல விசிறிவால் கோழி தான். பாருங்க வால்கட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு 9 முட்டையாட்ட வச்சிருக்குதுங்க. நேற்று தான் முட்டை வந்துட்டு நம்ம சோதனை பண்ணோம். 9 முட்டைகளுக்கு 9 முட்டைகளுமே கரு கூடி ரொம்ப நல்லா சூப்பராக வளர்ந்துருக்குது. பாருங்க இது இந்த 4க்கு 4 கூண்டு. இங்கிருந்து எந்த தொந்தரவும், அதாவது வெளி கோழிகளோட தொந்தரவோ வெளியே இருக்கக்கூடிய சின்ன குஞ்சுகளோட தொந்தரவோ இந்த கோழிக்கு வந்துட்டு எந்த பிரச்சனையுமே வராதுங்க. அதனால வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு அடைப்படுத்திட்டு இருக்கும். பாருங்க ஏதாவது கோழி பெண் வருது அப்படின்னா அந்த சோள பவுடர் இருந்துச்சுன்னா அப்படி மேலே நம்ம கொஞ்சம் அழகாக தூவி விட்டோம்னா போதுமானது, வேற எதுவுமே நம்ம பண்ண தேவையில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கோழிகளுக்கு தண்ணியும் இந்த மாதிரி பவுலில் தான் வச்சிருவோம். இந்த மாதிரி வைக்கிறப்ப வந்துட்டு நம்ம ஏதாவது மருந்து தண்ணி வைக்கணும், இல்லை சீரக தண்ணி வைக்கணும், இல்லை கீராநல்லி தண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சிடலாங்க. koli pannai யில் ரொம்ப சளியாக இருந்ததுன்னா ஒன்றும் பரவாயில்லைங்க. ஒரு ரம்மு வாங்கிட்டு வந்துட்டு அவ்வளோ ஒரு 1 லிட்டர் தண்ணியில் ஒரு 2 ml அந்த மாதிரி நீங்கள் கலந்து நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரவே வராதுங்க. பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பண்ணை கூட்டுறது அப்படி தாங்கன்னா 2 நாளைக்கு ஒருக்கா தான் கூட்டுவேன், டெய்லியுமெல்லாம் கூட்ட மாட்டேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லாமே மேலே இருக்கிறங்காட்டிக்கு அந்த கீழே இருக்கிற எச்சங்கள் எல்லாமே கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே ரொம்ப நல்லா சுத்தமாக கூட்டிடுவேன். பாருங்க இதில் இப்போ கூட நம்ம மருந்து தண்ணி வச்சிருக்கிறோம். வாரத்தில் ஒரு நாள் 2 நாளைக்கு வந்துட்டு நம்ம மஞ்சள் பொடி கலந்த தண்ணியோ இல்லை டெட்ராசைக்கிளின் அதே மாதிரி லிக்சன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பவுடர் வந்துட்டு நம்ம ஆன்டிபயோட்டிக் கலந்து நம்ம கோழிகளுக்கு கொடுத்துடலாங்க. பாருங்க இந்த ஆரஞ்சு கலர் சேவல் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான வால்கட்டுகள் எல்லாமே வந்திருக்குது. எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அதே மாதிரி நம்ம பொறி கோழிகள் பாருங்க இதுன்னு சொல்லிட்டு இதோட வாளுகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
பாருங்க, வாழை இல்லாமல் நல்லா இருக்குதுங்களா? இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜோடி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேவல், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெடை அப்படிங்கிற விதமாக இருக்குது. அது போக இங்கே இருக்கிறது எல்லாமே சின்ன சின்ன கோழிகளுங்க. அதனால இவங்களுக்கு தொட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்ப பெரிய ஆளுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வழியாக மேய போயிட்டாங்க. நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் பார்த்தப்போ எல்லாரும் எங்கே இருந்தாங்க? மரத்துக்கடி இருந்தாங்களா? அவங்க எல்லாரும் அங்கே தான் இருப்பாங்க. பாருங்க, இந்த காக சேவல் தான் நம்ம பண்ணையில் இந்த டைம் அதிகமாக வந்திருக்குதுங்க. எல்லாமே ஆரஞ்சு கலர் சேவல்கள் தான் வந்திருக்குது. நான் என்ன நினச்சேன்னா கீரி சேவல் தான் அதிகமாக வரும்னு நினச்சேன். ஆனால் கீரி சேவல் ஆறுனதுக்கு அப்புறமே வந்துட்டு இந்த சேவல் தான் வந்துட்டு உங்களுக்கு பெரும்பான்மையான வந்து பண்ணையோட விழாக்கில் வந்துட்டு இன்னைக்கு koli pannai யில் வந்துட்டு எவ்வளோ கோழிகள் குஞ்சு பொரிச்சிருக்குது, மணிலா வாத்துகள் எப்படி இருக்குது, நம்மளுடைய கோழிகள் அங்கே எப்படிலாம் திறந்துட்டு நாங்கள் அதை வளர்த்திட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற விதத்தில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச தகவல் எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறேங்க. பண்ணையோட விழாக் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்துட்டு தெரிஞ்சுக்கிறக்கான ஒரு வீடியோ பதிவுன்னு கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த 4க்கு 4 கூண்டு, அதே மாதிரி நாங்கள் என்ன தீவனங்கள் வைக்கிறோம், அதே மாதிரி மணிலா குஞ்சுகள் பொரிச்ச உடனே நம்ம எப்படி பாதுகாப்பாக எடுத்து விடுறோம், கோழி அடை வந்துட்டு நம்ம எப்படி பாதுகாப்பாக ஒரு கோழி மட்டுமே இருக்கிற மாதிரி வைக்கிறோம், அதே மாதிரி வந்துட்டு பாம்பு கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வந்துட்டு எந்த மாதிரியான வழிமுறைகள்லாம் பின்பற்றுறோம், பெருக்கான், அதே மாதிரி காக்காய், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பண்ண விழாக்கள் வந்துட்டு ஒரு ஒரு டைமே நாங்கள் வந்துட்டு அனுபவப்பட்டு பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கலாங்க. அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா வாரம் ஒரு பண்ணை விழாக் அப்படின்னு போட்டிருந்தேன். இப்போ வந்துட்டு பண்ணை விழாக் போட்டு ஒரு மாதத்துக்கு மேலாச்சு. சரி, இன்னைக்கு வந்துட்டு ஒரு விழாக அதே மாதிரி நம்ம பண்ணையில் என்னென்ன முன்னேற்றங்கள் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம்னு சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக இன்னைக்கு பார்த்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக நம்புறேன். மேலும் விவசாய யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.